கைஸ், எந்த ஆப்ஷனுமே வேலை செய்யல. கைஸ், இதுதான் இந்த காரோட interior. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் மோகன். இது நம்ம Fat Brothers channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு ஓடாத ஆர்சி டாய் காரை நம்ம ரீசார்ஜபிளாக மாற்றி ஓட வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாய் காரு. நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேரிங் கண்ட்ரோலோட வர காரு. ஸோ ஓட்டவே நல்லாவே ஃபன் ஃபீல்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இதுதான் இந்த காரோட பேக் பேக் சைடு. இப்போ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, இதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ரீசார்ஜபிள் பேட்டரி போகிற கனெக்டர் கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட ஒரு பேட்டரி இருக்குது, அதை போட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. தென் என்ன பண்ண போகிறோம்னா, இதிலே ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி நம்ம மொபைலுக்கு வர சார்ஜிங் பின்னை வந்து இதிலே ரெடி பண்ணி இதிலே ஃபிக்ஸடாக வச்சு நம்ம பண்ண முடியுமானு செக் பண்ணி பார்க்க போகிறோம். இதுதான் இதோட ரிமோட். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டபிள்யூ சிக்ஸ் பேட்டரி தான். இதை வந்து நம்ம நார்மல் டபிள்யூ சிக்ஸ் பேட்டரி தான் யூஸ் பண்ண முடியும். இதில் வந்து ரீசார்ஜபிள் ரிமோட்ஸ் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இந்த ரிமோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் கிடையாது. நம்ம ரீசார்ஜபிள் போட்டோம்னாலுமே இறங்கிக்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. ஸோ இதுவுமே ஒரு ரீசன். இப்போதைக்கு நம்ம வந்து ரீசார்ஜபிள் போட போகிறது பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு மட்டும் தான். கைஸ், இதுக்கு போடுற பேட்டரி வந்து கிடச்சிருச்சு, நம்ம தேடி எடுத்துட்டோம் நம்மக்கிட்ட இருந்து. எந்த ஆப்ஷனும் வேலை செய்யல. மேபி சார்ஜ் பேட்டரி சார்ஜ் இல்லை நினைக்கிறேன். நம்ம செக் பண்ணி பார்த்துலாம். பேட்டரி எவ்வளோ சார்ஜ் செக் பண்ண மல்டிமீட்டர் தான் பார்க்க போகிறோம். கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் வோல்ட் தான் இருக்குது. பேசிக்காக மோட்டர் நான் பார்த்தீங்கன்னா மினிமம் த்ரீ வோல்ட் தேவைப்படும். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணி இதில் போட போகிறோம். ஸோ நம்ம செட்டப் எல்லாமே இதிலே கண்டினியூஸாக பண்ண போகிறோம். வாங்க அதையும் செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். கைஸ், இப்போ வர ஃபோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சி டைப் தான். ஸோ எல்லார் வீட்லேயுமே சி டைப் சார்ஜஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம அதனால் என்னென்னா இந்த வாட்டி இதுக்கும் பார்த்தீங்கன்னா சி டைப் கனெக்டர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் பாசிட்டிவ் ஃபைவ். கைஸ், பேட்டரி இப்போ ஃபைவ் மினிட்ஸ் சார்ஜ் போட்டிருக்கோம். இப்போ இதில் சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி காமிச்சிடுறேன். வெயிட் பண்ணுங்க. Three point eight three volt something இருக்குது. இப்போ வாங்க நம்ம செக் பண்ணி பார்ப்போம் கார் ரன் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு.
கைஸ், வண்டி ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வண்டியில் ஓவராக வைப்ரேஷன் இருக்குது. ஸோ இது எல்லாமே இப்போ வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ண போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டனா கேபிள், நம்ம ஒயர்லெஸ் யூஸ் பண்ணுறது ஆண்டனா கேபிள் பிரைஸ் செலெக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஷீட்டில் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ தலைமுடி ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு. கைஸ் இப்போ நம்ம என்னன்னா கைஸ் இப்போ என்னன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சி டைப் எடுக்கல, மைக்ரோ யூஎஸ்பி டைப் எடுத்துருக்கோம். நம்ம ஓல்டு மொபைல்ஸ்க்கு வருது இல்லையா, ஹெட்ஃபோன்ஸ், ப்ளூடூத் சார்ஜஸ் எல்லாத்தையும் வருது இல்லையா, அதை எடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம இது வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இடம் இல்லை ஆக்சுவலாக சி டைப் வைக்கிற அளவுக்கு. ஏன்னா சி டைப் நாசில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ டாய் கார்ல வைக்கிறோம் நம்ம இது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம இதை சூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த சார்ஜரோட பேக் டோரில் ஹோல் போட்டு இதை இன்சர்ட் பண்ண போறோம். நம்ம நம்ம ஸ்டார்டிங் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அது பர்ஃபெக்டாக கிடைச்சிது. அது என்ன பண்ணோம்னா இந்த ரெண்டு பின்னால நம்ம பேட்டரி வர இந்த ஒயர் வந்து சேர்க்கணும். இது எப்படி பண்ணுறாங்க? கைஸ் அடுத்து என்ன பண்ணோம்னா இந்த ஒயர் நம்ம ஸ்லீவ் பண்ணுறோம். ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு மட்டும் போர்ஷன் மட்டும் ஸ்லீவ் பண்ணிட்டு கைஸ், ரெண்டு ரெண்டு வரைக்கும் தனியாக சீல் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ ரெண்டுமே இதை சேர்த்து மசாலா வைக்கணும். கைஸ், காரை கம்ப்ளீட்டாகவே அசம்பிள் பண்ணியாச்சு. திருப்பி ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சோ அப்படிக்கே இப்போ ரன் ஆகுதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணுவோம். காய்ஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சார்ஜ் போட்டு நம்ம செக் பண்ணுவோம் அடுத்து. காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரை ரெடி பண்ணியாச்சு. அண்ட் காருமே நல்லா ரன் ஆகுது. இப்போ அடுத்து இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வேறு என்ன வீடியோ பண்ணணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நான் உங்கள் மோகன், நீங்கள் பார்க்குறது Fat Brothers Works. ஒரே ஒரு லைக் அண்ட் subscribe மட்டும் பண்ணிவிட்டு சேனலை கண்டினியூ பண்ணுங்கள். Thank you.